நான் தான் புரட்சிகர தேசிய முன்னணி கழகத்தின் 18வது வார்டு வெற்றி வேட்பாளர் பாண்டியன். நான்லாம் சிஎம் ஆனேன்னு வச்சுக்கவேன், முதல்ல தலைவர் பாணியில் இந்த உள்ளாட்சி தேர்தல் நடத்த விடாமல் பண்ணிவிடுவேன்.
நாளைய முதல்வர் அண்ணன் பாண்டியன்.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's No.1 travel brand.
Governor வராரு இத்தனை நாள் செய்தியில இல்லாத இருந்ததுன்னா எலெக்ஷனால வாய மூடி நின்றார். எலெக்ஷன் ஒன்னு திருப்பி அவர் வேலையை ஆரம்பிச்சிட்டார். அவர் வேலையை உளவுத்துறை பார்க்க வேண்டியதுதான். நிறைய உளவுத்துறை வச்சிருக்காரு அவர் கையில, கொஞ்சம் நஞ்சன்னு இல்லை. அவர் குறிப்பிட்ட 6 பக்க கடிதத்தில் அவர் முக்கிய பொருளாக வைத்திருப்பது ட்ரக்.
ம்.
அதில் 4-5 முக்கிய சினிமா அதிபர்களையும் ஹீரோஸ் ஹீரோயின்ஸ் இரவில் ரேவ் பார்ட்டி நடத்துவதெல்லாம் கூட அவர் விவரங்களை சேகரித்து எழுதியிருக்கிறார்.
ம். ஜாஃபர் சாதிக் என்சிபியால் அவர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருக்க நிலைமையில் அவருடைய மனைவியிடம் விசாரணை. இது என்ன மாதிரியான ஒரு சிக்னலை கொடுக்கும் சார்?
ஒன்றே ஒன்று நிச்சயம், ஜூன் 5ஆம் தேதிக்கு பிறகு இதனுடைய தாக்கங்கள் அதிகமாக இருக்கும் என்பதுதான் டெல்லியில் உலவக்கூடிய செய்தி. முதலமைச்சர் தன்னுடைய மகனை துணை முதலமைச்சராக்குவதில் மட்டற்ற மகிழ்ச்சி, பாராட்டுதல்கள். இருப்பினும் சில மூத்த தலைவர்கள் திமுகவில் அதற்கான இடையூறுகளை செய்வதாக கேள்விப்படுகிறேன். அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு பச்சை புழுகு மூட்டைங்க. அவர் எது சொன்னாலும் பொய் சொல்வார். அவரோடு காங்கிரஸ் ஏன் போய் சேர்த்து கொண்டது என்று தான் பழைய காங்கிரஸ்காரர்கள் சொல்லுகிறார். பாரதிய ஜனதா கட்சிக்கு காங்கிரஸ் ஓட்டு கூட வரப்போது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிர்பாலை இருப்பதனால் என்பதுதான் டெல்லியில் இருக்கக்கூடிய யதார்த்தம். எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, 2026 மட்டும் தமிழ்நாடு அசம்பிளி இருக்குமா என்று. அதற்கு முன்னதாகவே தேர்தல் வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
என்ன சார்?
அப்பொழுது பிரசாந்த் கிஷோருடைய உதவி கண்டிப்பாக மு.க. ஸ்டாலினுக்கு தேவையாகும்.
Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் delhi rajagopalan அவர்கள். வணக்கம் சார்.
நமஸ்காரம். நமஸ்காரம்.
சார், தமிழக கவர்னர் RN Ravi அவர் சம்பந்தமான செய்திகள் வந்து கொஞ்ச நாளா இல்லாம இருந்தது. இப்ப மீண்டும் வந்து அவர் சம்பந்தமான செய்திகள் வந்து வர தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக அவர் நடத்தக்கூடிய சந்திப்புகள், என்ன எக்ஸ்க்ளூசிவ் வச்சிருக்கீங்க? குறிப்பா கவர்னர் வந்து அடுத்து என்ன செய்ய போறார்?
கவர்னர் வராரு இத்தனை நாள் செய்தியில இல்லாத இருந்ததுன்னா எலெக்ஷனால வாய மூடி நின்றார். எலெக்ஷன் ஒன்னு திருப்பி அவர் வேலையை ஆரம்பிச்சிட்டார்.
ம், ம்,
அவர் வேலையை உளவுத்துறை பார்க்க வேண்டியதுதான்.
ம், ம், ம்.
அதனால அவர் நிறைய உளவுத்துறை வச்சிருக்காரு, அவர் கையில நிறைய வச்சிருக்காரு, கொஞ்சம் நஞ்சன்னு இல்லை. இன்று காலை செவ்வாய்க்கிழமை 21ஆம் தேதி மே மாதம் 2024 வருடத்தை அவர் delhi வந்திருக்கிறார், தமிழக ஆளுநர்.
ஓகே.
தனிப்பட்ட விஜயம் என்றாலும் அவர் ரகசியமாக இன்று NCB director general, narcotics control bureau director ஜெனரலுக்கு 6 பக்க குறிப்பு கொடுத்ததனுடைய நகலையும் விவாதித்திருக்கிறார் NCBயினுடைய உயர் அதிகாரிகளுடன்.
இது அரசியல் அல்ல, எனினும் அரசியல் வர்ணம் பூசப்படுகிறது. காரணம், அவர் அந்த கடிதத்தை அமித்ஷாவிற்கும் அனுப்பியிருக்கிறார். அமித்ஷா கேபினட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டியில் ஒரு மெம்பர், உள்துறை அமைச்சராக இருப்பதனால் அதற்கு பிரதமர் தான் தலைவர். சிசிஎஸ் என்று பெயர், கேபினட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி. அதில் ராஜ்நாத் சிங், ஜெய்சங்கர், நிர்மலா சீதாராமன் 5 உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அந்த சிசிஎஸ்க்கும் இந்த கடிதம் அவர் அனுப்பியிருப்பதனால் இது தேசிய பாதுகாப்புக்கு குந்தகம் விளக்க மாதிரி இருக்கிறது என்றெல்லாம் வர்ணனை இருக்கக்கூடும் என்று யூகிக்கப்படுகிறது வினோத். அந்த கடிதம் அவர் குறிப்பிட்ட 6 பக்க கடிதத்தில் அவர் முக்கிய பொருளாக வைத்திருப்பது ட்ரக்.
Okay okay okay.
ட்ரக் மெனேஸ் என்பது எப்படி சினிமா இண்டஸ்ட்ரியை பாழுபடுத்தி விட்டது என்பதுதான் அவருடைய அந்த குறிப்பினுடைய நோக்கம். அதில் 4-5 முக்கிய சினிமா அதிபர்களையும் financiers, heroes, heroines, background singers, background musicians, light engineers, இது மாதிரியான ஒரு இருப்பதெல்லாம் இரவில் ரேவ் பார்ட்டி நடத்துவதெல்லாம் கூட அவர் மேற்கொண்டு விவரங்களை சேகரித்து எழுதியிருக்கிறார். இது தமிழக போலீசிடமிருந்து வந்ததா அல்லது தமிழக போலீஸை விட்டுவிட்டு இவர் தனியாக சேகரித்தாரா இந்த சம்பவத்தை? பத்திரிகையில் வந்த இந்த விஷயமும் ஊர்ஜிதப்படுத்தவில்லை வினோத். ஆக மொத்தம் இந்த லெட்டர் பாம்பு என்பது அடி வெடிகுண்டு, அணுகுண்டு என்பது கடித அணிகுண்டு.
Okay okay.
இது ஆங்கில தொலைக்காட்சிகளில் கூட சிலது பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றன. தமிழ்நாட்டின் ஊடகங்களில் பிரசாரமாக யூடியூபிலும் அதிகமாக வருகிறது. பிரதமர் நரேந்திர மோடி 2024 லோக்சபா தேர்தல் பிரச்சாரத்தில் போது கூட ட்ரக் மெனேஸ், சாண்ட் மாஃபியா பற்றி எல்லாம் பேசியிருக்கிறார் மேட்டுப்பாளையத்திலும் வேலூரிலும். இதற்கு அரசியல் தாக்கம் அதிகமாகத்தான் இருக்கும் என்று சில வர்ணனையாளர்கள் கருதுகின்றனர் டெல்லியில் வினோத்.
சார், இப்போ இதுக்கு சமீபத்துல பாடகி சுசித்ரா அவர்கள் கொடுத்த நேர்காணல் வந்து மிகவும் பரபரப்பை ஏற்படுத்தியது தமிழக அந்த ஊடக தளத்துல, குறிப்பா தமிழ் இண்டஸ்ட்ரியிலையும். அதுல வந்து அவர் குறிப்பிடும் போது கமலஹாசன் அவர்களுடைய அவர் நடத்தக்கூடிய பார்ட்டிகள்ல கொக்கைன் வந்து வெள்ளி தாம்பாளத்துல வந்து வச்சு கொண்டு வருவாங்க அப்படின்னு அவர் சொன்னது ஒரு கடும் விவாத பொருளை வந்து கிளப்பி இருக்கிறது தமிழ் சினிமா வட்டாரத்தில், தமிழகத்தில். இப்போ அதை ஒட்டியும் இந்த அறிக்கை அப்படிங்கிறது இருக்குமா? அந்த நடிகர்கள் சிக்கப்போகும் நடிகர்கள் வந்து அரசியல் தொடர்புடையவர்களாக இருப்பார்களா?
உங்களுக்கு அந்த அறிக்கை தெரியும் அப்படிங்கறதாலதான் நான் அந்த கேள்வியை கேட்டேன். ஓகே.
இதை நான் ஊர்ஜிதப்படுத்த முடியாது, இல்லை என்றும் சொல்ல முடியாது.
ம்ஹும்.
இதில் நாளை விபரீதமாக முடியும்.
ம்ஹும்.
ஏற்கனவே இப்பொழுது தமிழக அரசாங்கமும் சரி தேர்தல் முடிவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்ஹும்.
இன்னும் 10 நாள்ல தேர்தல் முடிவு தெரிந்துவிடும்.
ம்ஹும்.
அதற்கு பிறகு இதனுடைய ஆதங்கங்கள், அழுத்தங்கள், வீழ்ச்சிகள் இருந்ததுன்னா அதற்கு பலிகடாவதற்கு ராஜகோபாலனோ வினோதோ ஆதன் தொலைக்காட்சியோ இன்வால்வ் பண்ணுவதற்கு நான் விரும்பவில்லை.
ம்ஹும்.
ஒரு 40 ஆண்டு கால பத்திரிகை தொழிலில் எனக்கு கிடைத்த ஒரு பயிற்சி என்ன என்று கேட்டால், ஆதாரம் இருக்கிறது, ஆனால் அதை மிகைப்படுத்தக்கூடாது.
ம்.
அதுதான் எழுது.
இப்போ அதோட அதுக்கு சின்ன ஒரு ஆடப் மாதிரி இன்று வந்து வந்திருக்கக்கூடிய பத்திரிகைகள்ல இந்த செய்தி பிரசுரமாயிருக்கிறது. ஜாஃபர் சாதிக் அவர்களுடைய மனைவியிடம் அமலாக்கத்துறை விசாரித்திருக்கிறது. குறிப்பாக வந்து என்சிபியால் அவர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருக்கிற நிலைமையில் அவருடைய மனைவியிடம் விசாரணை. இது என்ன மாதிரியான ஒரு சிக்னலை கொடுக்கும் சார்? குறிப்பா அமலாக்கத்துறை இதுல இறங்கி இருக்கிறது.
வினோத், இதுல வந்து இது தொடர் கதை. இது வந்து ஒரு இது மல்லிப்பூ துவைக்கலாம், துவைச்சிட்டே போகலாம். ரப்பர் இருக்கு பாருங்க, ரப்பர் அப்படி வெண்டைக்காய் சப்ஜி இருக்கு, அது கறி இருக்குது, அந்த மாதிரி இழுத்துட்டே போகலாம்.
ம், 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 ம்,
இதற்கு முடிவு கிடையாது, ஆரம்பம் கிடையாது.
ம்,
இருப்பினும் ஒன்றே ஒன்று நிச்சயம், ஆளுநர் மட்டத்திற்கு சென்றதால் அது மத்திய உள்துறை அமைச்சருக்கு சென்று விட்டது.
ம்,
ஏற்கனவே பிரதமர் இதை பற்றி பேசியதால் அரசியல் முக்கியத்துவம் இருக்கிறது.
ம்,
ஜூன் 5ஆம் தேதிக்கு பிறகு இதனுடைய தாக்கங்கள் அதிகமாக இருக்கும் என்பதுதான் டெல்லியில் வரக்கூடிய உலவக்கூடிய செய்தி.
ம். ஓகே. இப்போ நம்ம அடுத்த கட்ட இதுக்கு போனோம் அப்படின்னா, நீங்க நிச்சயமா விசாரிச்சிருப்பீங்க, உங்களுக்கும் தெரிந்திருக்கும். தேர்தல் முடிந்த பிறகு தமிழக அமைச்சரவையில் மாற்றம் இருக்கலாம் அப்படிங்கிற செய்தி வந்து தற்போது வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக உதயநிதி அவர்கள் துணை முதலமைச்சர் பதவி ஏற்கலாம் அப்படிங்கிற செய்தியும் வந்து கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாக டெல்லியில் ஏதேனும் தகவல் இருக்கிறதா? டெல்லியில் இருக்கக்கூடிய மூத்த திமுக எம்பிக்கள் என்ன பேசிக் கொள்கிறார்கள்? இது சம்பந்தமான செய்தி ஏதேனும் இருக்கா சார்?
வாழ்த்துக்கள். முதலமைச்சர் தன்னுடைய மகனை துணை முதலமைச்சராக்குவதில் மட்டற்ற மகிழ்ச்சி, பாராட்டுதல்கள். இருப்பினும் சில மூத்த தலைவர்கள் திமுகவில் அதற்கான இடையூறுகளை செய்வதாக கேள்விப்படுகிறேன் வினோத்.
ம்ஹும்.
இது வந்து எது மாதிரி போகும், அதுக்கெல்லாம் பேலன்சிங் ஆக்ட் இருக்கணும் வினோத்.
ம்ஹும்.
ஒருவருக்கு பதவி உயர்வு கொடுத்தால் இன்னொருவருக்கு பதவி நீக்க வேண்டும். அப்ப மினிஸ்டர்ஸ்ல எடுப்பாங்க போறாரா, யாருக்கு எக்ஸ்ட்ரா மினிஸ்ட்ரி கொடுக்க போறாரு, இதெல்லாம் பார்க்க வேண்டும். இருப்பினும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பிக்களுடைய தலைவராக இதுவரை TR Balu இருந்திருக்கிறார். இப்பொழுது அவருக்கு வயது முதுமையானதனாலும் பெண்களுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்று அரசியல் ரீதியாக இருப்பதனாலும் கனிமொழிக்கு இந்த பதவி திமுக அவைத் தலைவர் பதவி, அதாவது leader of DMK group in parliament
ம்ஹும்.
TR Balu வகித்திருந்தார். ஆக மொத்தம் அது அண்ணன் தங்கைக்கு ஒரு பேலன்ஸ் பண்ற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறாங்க. அப்போ பழனிவேல் தியாகராஜனுடைய நிலைமை என்ன இருக்கும், KN Nehru, Ponmudi போன்றவர்கள்லாம் இருக்கும். இதெல்லாம் யோசித்துதான் முதலமைச்சர் இறங்கி இருப்பார். இருப்பினும் delhi யில் வரக்கூடிய செய்திகள் என்பது அமெரிக்காவிற்கும் இங்கிலாந்திற்கும் முதலமைச்சர் பிரயாணம் செய்ய இருக்கிறார் என்று கூட delhi யில் செய்திகள் உருவாகுகின்றன ஜூலை 2வது வாரத்தில்.
Okay okay okay.
அது ஒரு கூடுதல் செய்தி.
இது அரசு முறை பயணமாக இருக்கலாம்.
உடல்நிலை பற்றியும் விசாரித்துக் கொள்ளலாம் அல்லவா?
Okay okay.
இருந்த முதலீடும் தேவை இல்லையா? ஸோ ஒரு சப்போஸ் வினோதோ இல்லை ராஜகோபாலனோ சென்னைக்கு வரேன்னா நான் வினோதை வந்து பார்ப்பேன், வினோத் delhi க்கு வந்தேன்னா delhi க்கு வந்து பார்க்கறது.
ம்ஹும். ம்ஹும்.
ஸோ அது மாதிரி நண்பர்கள் விஜயமும் இருக்கும். நீங்க எந்த தொழிலுக்காக வருகிறீர்களோ அதை முடித்து விட்டு மீதி இருக்கக்கூடிய நாளைக்கு ஈவினிங் ஃபிளைட்டுன்னா இன்னைக்கு ஆக்ரா போயிட்டு வந்துடலாம் வாங்க சார் நான் ஆயிஷ் பண்ணேன், அந்த மாதிரி எங்க கிட்ட கிட்ட இடத்துல போயிட்டு வருவார்.
ம்ஹும்.
முதலீடு என்பதுதான் முக்கியத்துவம் என்று நான் நினைக்கிறேன்.
ம்ஹும்.
அதற்கான அனுமதியை அயலுறவுத்துறையிடமிருந்தும் பிரதமர் செயலகத்திலிருந்து கிடைத்து விட்டதாகத்தான் நான் கேள்விப்படுகிறேன்.
ம்ஹும்.
2024 லோக்சபா தேர்தலுடைய முடிவு தமிழகத்திற்கு அதிர்ச்சி தரக்கூடிய அளவில் இருந்தால் எது மாதிரியான விளைவுகள், குஷி அளவுக்கு சந்தோஷப்படக்கூடிய செய்தியாக இருந்தால் எப்படி, 50-50% வந்துருச்சுன்னா அது எப்படி, இதெல்லாம் ஒரு சகடக்காய்கள்.
ம்ஹும்.
இது பாம்பு ஏணி படம் பரமபத சோமானம் மாதிரி மேலே ஏறும் டக்குன்னு கீழே இறங்கும், டக்குன்னு மேலே ஏறும் டக்குன்னு கீழே இறங்கும்.
ம்ஹும். ம்ஹும்.
ஒரு திமுகவிற்கு 25 சீட் வந்துருச்சுன்னா DMK is in high position.
Okay.
Suppose அது குறைஞ்சு வந்துட்டு இபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் ஓட்டு வங்கி அதிகமாகிவிட்டால், அண்ணாமலையினுடைய தாக்கம் அதிகமாக இருந்து அவருடைய வாக்கு வங்கியும் அதிகமாகிவிட்டால், இரண்டும் சேர்த்தால் திமுகவிற்கு அந்த இரண்டு சேர்த்ததுடைய குறைவா இருந்ததுன்னா, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 48 வாங்கி இப்போ டிஎம்கேக்கு வந்து 36 இருந்ததுன்னா அப்போ நிலைமை வேறு மாதிரி இருக்கும். இதையெல்லாம் வைத்துக் கொண்டுதான் அயல்நாடு விஜயத்திற்கு பிறகு தமிழக சட்டமன்றத்தை கலைத்து புது தேர்தலுக்கு போகக்கூடும் என்ற கூட ஒரு அணுகுமுறைகள் திமுக தலைமையில் இருப்பதாக delhi யில் செய்திகள் உலாவுகின்றன. எலெக்ஷன் கமிஷன்ல கூட அது கேட்டிருப்பதாக எனக்கு செய்திகள் வருகிறது வினோத்.
Yes sir. இப்போ நீங்க இருக்கக்கூடிய delhi யிலேயே வந்து ஒரு முடியாத பரபரப்பு நின்று கொண்டே இருக்கிறது. delhi முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பிஏ வந்து அரெஸ்ட் பண்ணிருக்கிறாங்க. இதுல அடுத்த கட்டம் என்ன? தமிழக நேயர்கள் இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் விஷயத்துல தெரிந்து கொள்ள வேண்டிய செய்திகள் என்ன?
3-4 செய்திகள். அரவிந்த் கெஜ்ரிவால் எது செய்தாலும் ஆடம்பரத்துடன் படாடோபத்துடன் செய்வார். அதையும் தவிர அவர் இந்தியா அகைன்ஸ்ட் கரப்ஷன் என்று 2008-9 ஆரம்பித்த ஒரு தாக்கம் 2024 அவரையே லஞ்ச ஊழல் மன்னனாகிவிட்டது. அரவிந்த் கெஜ்ரிவால் என்பவர் சுவாதி மேவாலுடன் 25-30 வருடம் தொடர்ந்து நட்பு. அந்த அம்மையார் ரைட் டு இன்ஃபர்மேஷனுடைய NGOவில் இருந்தார்கள். அரவிந்த் கெஜ்ரிவாலும் அந்த சுவாதியையும் சேர்ந்து கொண்டு பற்பல போராட்டங்களை நடத்தினார்கள். இருப்பினும் ஏன் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய மனைவி தாக்கப்பட வேண்டும் சுவாதி என்று ஒரு அணையிட்டதன் பெயரில் தான் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பிஏ அடித்தார் என்று ஹிந்தி பத்திரிகைகளிலும் ஊடகங்களிலும் பாஜகவினரும் ஏன் காங்கிரஸ்காரர்களோடு சொல்லுகிறார்கள். ஆக மொத்தம் இது குடும்பத்தில் இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் மனைவிக்கும் சுவாதிக்கும் இருக்கக்கூடிய மோதலா? இதெல்லாம் ஒரு புது புது பிரச்சனைகள் வர ஆரம்பித்து விட்டது. நாம் இருவரும் பேசிக்கொண்டிருக்கிற சமயத்தில் ஒரு 8 போனை வந்து டீஃபார்மேட் பண்ணிட்டாரு. வைபவ்குமார் வந்து இந்த மாதிரி போன் ஃபார்மேட் பண்ணாங்க, ஏதோ அழிச்சிருக்காரு, சில எரேஸ் பண்ணிட்டார், டெலீட் பண்ணிட்டாரு. ஆனா அவரை இன்று மும்பைக்கு அழைத்து கொண்டு செல்கிறார்கள். இது தேர்தல் பிரச்சாரத்தில் கடுமையான வாக்குவாதம் வந்துவிட்டது பாஜகவிற்கும் ஆம் ஆத்மி கட்சிக்கும். delhi யில் இருக்கக்கூடிய பின்னணியை பார்த்தால் ஆம் ஆத்மி கட்சி 4 இடங்களில் போட்டியிடுகின்றன, காங்கிரஸ் 3 இடங்களில் போட்டியிடுகின்றன. கடுமையான போட்டி. என்னுடைய கருத்து, பாஜக 26 வருடங்கள் delhi அமைச்சரவையிலிருந்து வெளியே இருக்கிறது. நடுவில் ஷீலா தீட்சித் இருந்தாங்க, இப்ப இவரே 7-8 வருஷமா இருக்காரு. ஆட்சியில் இல்லாமல் இருக்கக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அப்படின்னு பார்த்தால் 2 முறைகளாக 7க்கு 7 வாங்கினாங்க, 7 லோக்சபா வந்து எல்லாம் வின் பண்ணாங்க. அதே மாதிரி இந்த முறையும் வரக்கூடும் என்று தான் கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் கடுமையான போட்டி. ஜூன் 5ஆம் தேதி தான் முழு விவரம் தெரியும் வினோத்.
ஓகே. இதுல இப்போ அரசியல் ரீதியாக இது அவருக்கு ஏதேனும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்த கூடுமா? ஏன்னா வந்து இப்ப பஞ்சாப், delhi உள்ளிட்ட இடத்துல எல்லாம் வந்து அவங்க முக்கிய பிளேயர்ஸாக ஆம் ஆத்மி இருக்கு அப்படிங்கிற போது இந்த கேஸ், அப்புறம் இன்னைக்கு வந்து இப்ப பேசிட்டு இருக்க டைம்ல மனிஷ் சிசோடியாவுடைய வழக்கும் வந்து கொண்டிருக்கிறது. சோ இது வந்து அரசியல் ரீதியாக ஆம் ஆத்மி கட்சிக்கு ஏதேனும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடுமா?
ஆம் ஆத்மி கட்சி ஒரு பின்னடைவைத்தான் தரும். அந்த பின்னடைவு தருவதற்கெல்லாம் அரவிந்த் கெஜ்ரிவால் எதிர்நீச்சல் போடுவார் என்றும், அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ஒரு பச்சை புழுகு மூட்டைங்க. அவர் எது சொன்னாலும் பொய் சொல்வாருங்க, ரொம்பவே பொய் பேசுவாருங்க. அவருக்கு எப்படி ஜனங்கள்லாம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்துட்டாங்க. காங்கிரசிற்கு குழி தோண்டி புதைத்தவர் அரவிந்த் கெஜ்ரிவால். காங்கிரஸை பஞ்சாபிலும் சரி delhi யிலும் சரி அவரோடு காங்கிரஸ் ஏன் போய் சேர்த்து கொண்டது என்று தான் பழைய காங்கிரஸ்காரர்கள் சொல்லுகிறார்கள். ஆனாலும் Aadhan Tamil நேயர்களுக்கு வினோத் மூலமாக சொல்லிக் கொள்வது, பாரதிய ஜனதா கட்சிக்கு காங்கிரஸ் ஓட்டு கூட வரப்போது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிர்பாலை இருப்பதனால் என்பதுதான் delhi யில் இருக்கக்கூடிய யதார்த்தம். இதுக்கு விளைவு வரும். மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி தேர்ந்தெடுப்பது என்பது கருத்து கணிப்புகளிலிருந்து ஒரு மாயை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் என்ற ஒரு புகார் இருந்தாலும், இருக்கக்கூடிய காங்கிரசும் மற்ற கட்சிகளும் இருக்கக்கூடிய அவல நிலையை பார்த்தால் காங்கிரஸ் மிகவும் தூங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வட இந்தியாவில் காங்கிரஸ் சமாப்தி ஆகிவிட்டது, மரணம் அடைந்து விட்டது. அதை புத்துயிர் பெருப்பது கடினம். இருப்பினும் பாரமுல்லா ஸ்ரீநகரில், ஜம்மு காஷ்மீரில் 56-60% ஓட்டு நடந்திருக்குங்க வினோத். இது எல்லாம் வைத்து பார்த்தால் மூன்றாவது முறையாக கண்டிப்பாக நரேந்திர மோடி ஆட்சிக்கு வருவார். ஜூன் 5ஆம் தேதிக்கு பிறகு அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய எதிர்காலம், மம்தா பானர்ஜியுடைய எதிர்காலம், திராவிட முன்னேற்ற கட்சியினுடைய எதிர்காலம், உத்தவ் தாக்கரேயுடைய எதிர்காலம் என்று பிரித்து பார்த்தால் அனைத்தும் இன்னல்களுக்குத்தான் இருட்டடிப்பு, அதாவது இருள் மயமாகத்தான் இருக்கும் என்று பல அரசியல் வர்ணனையாளர்கள் கருதுகின்றனர் delhi யில் வினோத்.
இது சம்பந்தமா தான் அடுத்த கேள்வி. ஏன்னா பிரதமர் சொன்னார், மூன்றாவது முறையாக ஆட்சி வந்து பாஜக மீண்டும் வந்த பிறகு ஊழல் அரசியல்வாதிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்கிறார். சோ வந்து அதற்கான திட்டம் ஏதேனும் பாஜக தரப்பில் இருக்கிறதா? யாராக இருப்பார்கள்? அவங்களுடைய டார்கெட் யாராக இருக்கும்?
கண்டிப்பாக இருக்கும். அதில் ஊழல் என்பதை நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்திலே வெளிப்படையாக சொல்லிவிட்டார். ஊழல் என்றால் இங்கே சாதாரணமா ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது 500 ரூபாய் கொடுக்குறாங்க ஊழல், பர்த் சர்டிபிகேட்டுக்கு 1000 ரூபாய், அதெல்லாம் ஊழல் இல்லைங்க வினோத். மணல் கொள்ளை 7000 கோடி ரூபாய் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சொல்லியிருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்லாம் அதற்கு அனுமதி கொடுத்து, அதாவது வாக்குறுதி கொடுத்து, வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார்கள். அந்த பின்னணியில் பார்த்தால் இப்பொழுது second secretary to irrigation department of Tamil Nadu government, அப்புறம் துரைமுருகன் என்று போகும். அதுதான் ஒரு த்ரெட்.
Okay okay.
Narendra Modi பேசியிருக்கிறார். அந்த மாதிரி ஊழல்கள் தான், போதைப் பொருள் ஊழல், அதுதான் சொல்றாரு அவர் நரேந்திர மோடி. அதெல்லாம் இப்ப பாருங்க, சத்தீஸ்கர்ல மகாதேவ் அப்ளிகேஷன் ஒரு பெட்டிங் அப்ளிகேஷன் வச்சிருக்காங்க. கிரிக்கெட்டில் யார் ஜெயிப்பார் தோப்பார், அப்புறம் தேர்தலில் யார் ஜெயிப்பார், அதெல்லாம் பண்ண 5000 கோடி அடிச்சிருக்காங்க காங்கிரஸ் தலைவர் பூபேஷ் பகேல் என்பவர்.
ம் ம்
அது மேல ஊழல் நடந்திருக்கிறது. அந்த அந்த கவர்மெண்ட் தோத்து போச்சு இந்த காங்கிரஸ் சத்தீஸ்கரில் நவம்பர் 2023 அவர் மீது நல்ல நடவடிக்கை இருக்கும் என்று எதிர்பார்க்கிறார்கள்.
ம்
சோ ஆக மொத்தம் தாக்கம் 2024-25 முழுவதிலுமே பரபர என்று தான் இருக்கும்.
ம்.
அதன் பின்னணியில் தான் one nation one poll, uniform civil code என்றவையெல்லாம் வரிசையாக நரேந்திர மோடி வைத்திருக்கிறார். அதையும் தவிர மூன்றாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டால் தமிழகத்தில் இருந்து யார் யார் மந்திரிகள் இருப்பார்கள் என்ப யூகங்களும் delhi யில் உலாவ ஆரம்பித்து விட்டது வினோத்.
யார் யார் இருக்கக்கூடும் சார்?
அதெல்லாம் இன்னும் ஒன்னொன்னா ஒன்னொன்னா வருங்க. அதெல்லாம்
ம் ம் ம்
அதுல ஒரு 2 பெண்மணிகள் வருவதாக கூட delhi யில் வதந்தி இருக்கிறது. எது இருப்பினும் 4 பேருக்கு மேல இருக்க மாட்டாங்க. மன்மோகன் சிங் சர்க்கார்ல 10 பேர் இருந்த மாதிரி நரேந்திர மோடி 10 பேருக்கு ஒரு கான்சென்ட்ரேட்டட் கொடுக்க மாட்டாங்க.
ம்
புதிதாக இருக்கக்கூடிய ஒரு செய்தி என்ன என்று கேட்டால், அண்ணாமலைக்கும் சௌமியா அன்புமணிக்கும் ஓ பன்னீர்செல்வத்திற்கும் டிடிவி தினகரனுக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் பொன் ராதாகிருஷ்ணனுக்கும் நல்ல எதிர்காலம் இருப்பதாகத்தான் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் தெரிவிக்கிறார்கள்.
ம். சோ அந்த கூட்டணி அமைச்சரவையிலையும் ஒரு கூட்டணி, அதாவது கூட்டணி கட்சியை சார்ந்தவர்களும் இதுல அமைச்சரவையில் இருக்கலாம்னு சொல்ல நம்ப.
ஏற்கனவே பண்ணியிருந்தாரு அவருக்கு. அந்த கவர்மெண்ட் இருக்கும்போது கூட ராம்தாஸ் அட்டாவிலே வச்சிருந்தாரு, அகாலிதள வச்சிருந்தாரு, ஃபுல் ஃபிளெஜ்டு இருந்த போது கூட. அது ஏன் தமிழக முதலமைச்சர் செய்யவில்லை?
கரெக்ட் கரெக்ட்.
முழு பந்தம் காங்கிரஸ் ஏன் சேர்த்துக்கல? அது சொல்லுங்க பாப்போம். அது ஒரு கான்ட்ராஸ்ட் பாருங்க. நரேந்திர மோடி 303 எம்பிக்கள் வைத்திருந்தாலும் அகாலிதழிலிருந்து ரிப்பப்ளிகன் பார்ட்டியாக அங்கிருந்து எல்லாத்தையும் எடுத்துன்னு வச்சிருந்தாரு.
ம் ம் ம்
It was not a coalition government, it's independent BJP government.
ம் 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 ம்
ஆனால் தமிழகத்தில் திமுக இருக்கிறது முழு மெஜாரிட்டியுடன், காங்கிரஸ் சேர்த்துட்டு இருக்கலாமே. அதுதான் தானே செல்வ பெருந்தகை வெளியே போகிறார் என்று பயமுறுத்துகிறாரோ என்றெல்லாம் கூட பேசுகிறார்கள்.
ம். சார், இப்ப இன்னொரு ஒரு செய்தி ஒரு வாரமா வந்து தொடர்ச்சியாக வந்து ஃப்ளோட் ஆயிட்டு இருக்கு. குறிப்பா வந்து 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு மீண்டும் வந்து இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர்களை வந்து அதிமுக திமுக ரெண்டு கட்சியுமே எடுக்க போறாங்க. மீண்டும் பிரசாந்த் கிஷோர் திமுகவுக்கு வேலை செய்ய போறார், மீண்டும் சுனில் கனுகுலு அதிமுகவுக்கு வேலை செய்யலாம் அப்படின்ட்டு வந்து சொல்லப்படுது. இது சம்பந்தமா delhi யில ஏதேனும் தகவல்கள் இருக்கிறது?
பிரசாந்த் கிஷோர் அந்த கம்பெனியிலிருந்து வெளில வந்துட்டாரு தவிர அவர் வந்து அந்த கம்பெனி வந்து யாருன்னா போலாங்க வினோத். ஸோ ஆக மொத்தம் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, 2024 மட்டும் 2026 மட்டும் தமிழ்நாடு அரசமையில் இருக்குமா என்று. அதற்கு முன்னதாகவே தேர்தல் வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
என்ன சார்?
அப்பொழுது பிரசாந்த் கிஷோருடைய உதவி கண்டிப்பாக மு க ஸ்டாலினுக்கு தேவையாக. நாளை நமதே 40 நமதே ஒரு காயின் பண்றாரு பாருங்க வேர்டு, அதையும் அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு capacity to get statistics datas.
போற போக்குல ஒரு பூகம்ப செய்தியை போட்டுட்டு போறீங்க, அது 26 இருக்கும் கட்சி இருக்கு, இது ஆட்சி இருக்குமா அப்படின்ட்டு.
ஏன்னா அவங்க வந்து
இது சாத்தியமா?
அதுக்கு மத்திய அரசாங்கத்தினுடைய அனுமதியின் கோரித்தான் தமிழக சட்டமன்றத்திற்கு தேர்தல் முன்கூட்டியே வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்று தான். என்ன 40 சீட்டு 35 வந்துச்சுன்னா இந்த சூட்டோட சூட்ட பாஜக வளர விட மாட்டார் மு க ஸ்டாலின் சென்னை தமிழகத்தில்.
இந்த நேர்காணல இறுதியான கேள்வி சார். இப்போ வந்து ஒரு ஓவராலா இப்போ இருக்கும் இந்த எலெக்ஷன் விஷயங்களை வந்து delhi பாஜக எப்படி பார்க்கிறது? தங்களுக்கு எத்தனை சீட் வரும்? ஏன்னா ஒரு பக்கம் வந்து அவர்களுக்கான எண்ணிக்கை குறையலாம் அப்படின்ட்டு வந்து ஒரு வாதம் முன்வைக்கப்படுது.
பொய் செய்தி பொய் செய்தி பிரசாந்த் கிஷோர் சொன்னாங்க,
குறிப்பா கர்நாடக முதலமைச்சராக சித்தராமையா சொல்றாரு, கர்நாடகால மினிமம் நாங்க ஒரு 15 எம்பிக்களை வருவோம்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. சோ இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு பக்கம் இருக்கு.
அதெல்லாம் அப்புறம் அந்த 15 வெஸ்ட் பெங்கால்லையும் ஒரிசாலையும் எடுத்துட்டாங்கன்னு என்ன பண்ணுவீங்க? தமிழகத்தில் எடுத்தால் அந்த அந்த ஒரு யுக்தியுடன் அந்த ஒரு ஆளுமையுடன் ஏன் தமிழக திமுக சொல்ல மாட்டேங்குது, ஏன் தமிழக காங்கிரஸ்காரர் சொல்ல மாட்டேங்க என்றுதான் ஒரு எது இருப்பினும் வினோத், ஜூன் 5ஆம் தேதி வரக்கூடிய நிலைமை நமது இறுதி கருத்தாக நான் சொல்லுகிறேன். மூன்றாவது முறையாக 320 தாண்டி விடுவார் நரேந்திர மோடி, 350க்குள் முடிந்துவிடும் என்று தான் அவர் அந்த ஒரு அழுத்தம் delhi யில் தெரிகிறது என்பதை சொல்லி தன்னுடைய ஒரு ஆளுமையை நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக காண்பித்து விட்டார். ஜூன் 10ஆம் தேதி ஒரிசாவில் கூட பதவியேற்பு பிரமாதம் இருக்கும் என்று சொன்ன நரேந்திர மோடி ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு எதிர்கட்சிகளை இந்தியாவில் இருக்காது என்று சொன்ன நரேந்திர மோடிக்கு ஏன் இவ்வளவு ஒரு தைரியமாக பேசுகிறார் என்றால் அவர் 260 பப்ளிக் மீட்டிங்ஸ் ரேலிஸ் பண்ணியிருக்காரு, அதனால சொல்றேன்.
சோ நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய கணவர் பரப்பலா பிரபாகர் சொல்ற கருத்து ஏற்புடையதாக இல்லை.
இரலவென்ட்டுங்க. நரேந்திர மோடிக்கும் நிர்மலா சீதாராமனுக்கும் அந்த ஒரு உலக பொருளாதாரத்தை மேன்மையாக கொண்டு வந்த ஒரு மகிமை நிர்மலா சீதாராமனுக்கும் நரேந்திர மோடிக்கும் சேரும். மூன்றாவதாக IMS certificate கொடுத்திருக்கு. பரகால பிரகா அதெல்லாம் நம்ம அதை பத்தி எல்லாம் பேச வேண்டாம். அதற்கு என்றாம் இந்து ஆசிரியருடைய பஜனை மண்டலில் அவர் சேர்ந்து விட்டாரே என்று வருத்தம் தான் எனக்கு இருக்கிறது, வேற ஒன்றும் இல்லை. இதெல்லாம் என்றாம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய காதுக்கினி செய்திகள். அவர் தலகாணி மந்திரம் சொல்லுவாங்க, பில்லோ டாக்ஸ், அதுதான்.
நன்றி சார். பல்வேறு கேள்வி பதில். Thank you sir. Thank you so much.
நமஸ்காரம், நமஸ்காரம்.